இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்குற இந்த பிரபலம் உங்களுக்கு சிலருக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இவங்களோட பேர் Abby Choi. ஹாங்காங்கோட பிரபலமான மாடல். மாடலிங் துறை மூலம் ஆடம்பரமான வாழ்க்கை, சோசியல் மீடியாக்கள் அதிக ஃபேன் ஃபாலோயிங்க வச்சிருக்க ஒருத்தர். அப்படிப்பட்ட Abby Choi கடந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்னைக்கு மர்மமான முறையில் காணாமல் போறாங்க. நூற்றுக்கணக்கான ஹாங்காங் போலீஸ் Abby Choi காணாமல் போனதன் பின்னணியை தேடி போனப்போ Abby Choi பற்றி அவங்க கண்டுபிடிச்ச ரொம்பவே பயங்கரமான விடயம் என்ன, அதை இந்த வீடியோல பார்ப்போம். Abby Choi பிறக்கும் போதே அவங்க குடும்பம் நல்ல வசதியான பணக்கார குடும்பமாக இருந்திருக்கு. அபியோட பெற்றோர் ஹாங்காங்கில் பல பிஸ்னஸ் பண்ணி வந்திருக்காங்க. அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஃபேஷன் துறையை சார்ந்ததாக இருந்ததுனால அபிச்சோயும் சின்ன வயசுலேயே இந்த மாடலிங் துறைக்கு வர காரணமாக இருந்திருக்கு. Abby Choi பதினெட்டு வயதுல அலெக்ஸ் குவான் என்ற நபரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த நபர் சின்ன வயசுல இருந்தே அபிச்சோயோட நண்பரா இருந்து வந்தவர். அலெக்ஸ் குவான் மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவர். அபி அளவுக்கு பணக்காரர் கூட இல்ல. கல்யாண வாழ்க்கையில இவங்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. திருமணம் பண்ணி நான்கு வருடங்களின் பின்னாடி இவங்க விவாகரத்து பண்ணதா சொல்லப்படுகிறது. குவானோட குடும்பத்தோட அபிச்சோய்க்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்து வந்திருக்கு. விவாகரத்துக்கு முன்னாடி தன்னோட கணவர் குடும்பம் பொருளாதார ரீதியில ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. சொந்த வீடு கூட இல்லாம வாடகை வீட்டுல குடியிருந்திருக்காங்க. இதனால பல மில்லியன் ரூபாய்களை செலவு பண்ணி அந்த குடும்பத்துக்கண்டு ஒரு ஆடம்பர அப்பார்ட்மெண்ட்டை Abby Choi வாங்கி கொடுத்ததா சொல்லப்படுகிறது. முதல் கணவரோட விவாகரத்துக்கு பிறகு இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதன் மூலம் இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் முதலாம் கணவரோட குடும்பத்துக்கு அபி அப்பப்போ பண உதவிகள் செய்து வந்ததா சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதத்திலிருந்து அபி பிரெஞ்சு பத்திரிகை ஒன்றுக்கு மாடலா வேலை பார்க்க வந்திருக்காங்க. அந்த வேலை முடிச்சுட்டு ஹாலிடேயில பிரான்ஸ்ல இருந்து ஹாங்காங்குக்கு தன்னோட ரெண்டு குழந்தைகளை பார்க்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்படி ஹாங்காங் வந்த அபிச்சோயை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் யாருமே பார்த்திருக்கல. அவங்க இரண்டாம் கணவருக்கோ அவங்க குடும்பத்துக்கோ அபிச்சோயோட பெற்றோருக்கோ அபி எங்க போனாங்க என்று அப்போ தெரிந்திருக்கல. அபிச்சோய போன்ல தொடர்பு கொள்றதுக்கு பல வாட்டி முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களோட மொபைல் போனும் ஆஃப் பண்ணப்பட்டிருந்திருக்கு. சோசியல் மீடியாவிலையும் எந்த ஆக்டிவுமே இல்லை. Abby Choi மிஸ்ஸிங் ஆனதா அறிவிக்கப்பட்டு போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. ஹாங்காங் வந்த நாள் முதல் எங்கெல்லாம் போயிருக்காங்க என்று சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு செக் பண்ணி பார்க்குறப்போ கடைசியா அபி அவங்களோட சொந்த கார்ல ஏறி போனது தான் சிசிடிவில பதிவாகி இருக்கு. அதுக்கு டிரைவரா இருந்து வந்த நபர் ஆண்டனி குவான். இவர் யாருன்னு பார்த்தோம்னா அபிச்சோயோட முன்னாள் கணவரோட சகோதரர். வேலை இல்லாம கஷ்டப்படுறப்போ அபிதான் ஆண்டனி குவானுக்கு டிரைவர் வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. குவான் குடும்பத்துல எல்லார்கிட்டையும் Abby Choi பற்றி விசாரிச்சப்போ ஒவ்வொருத்தரோட பதிலும் முன்னுக்கு பின்னா இருந்திருக்கு. இதுதான் Abby Choi காணாமல் போனதுக்கும் குவான் பெமலிக்கும் தொடர்பு இருக்கும் என்ற சந்தேகத்தை வர வச்சிருக்கு. அபிச்சோயோட முன்னாள் கணவர், அவரோட சகோதரர், அவரோட அப்பா எல்லாரோட போனும் எங்க இருந்திருக்குன்று ட்ராக் பண்ணி பார்க்குறப்போ எல்லாருமே ஒரு இடத்துல அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறதும் தெரிய வருகிறது. அந்த இடம் ஹாங்காங்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு மூன்று மாடி வீடு. அங்க கிடைச்ச ஆதாரங்கள் ஹாங்காங்கையே நடுங்க வச்சதுன்னு தான் சொல்லணும். போலீஸ் அந்த வீட்டுக்கு போய் பார்த்தப்போ அந்த சுவர் மற்றும் சீலிங்குகள் கருப்பு கலர் பொலித்தீன் பேக்கினால கவர் பண்ணப்பட்டிருந்திருக்கு. அங்க இருந்த குப்பை தொட்டிகளில் ரத்தம் படிந்திருந்த ஏப்ரன்ஸ், பொலித்தீன் பைகள் கிடந்திருக்கு. படுக்கை அறையில காணாமல் போன அபிச்சோயோட ஹேண்ட்பேக் மற்றும் உடைகள், போன், செருப்பு கிடந்திருக்கு. சமையல் அறையில பெரிய அண்டா ஒன்றுல சூப் தயார் பண்ணப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு. அந்த சூப்புக்கு போடுவதற்காக வெட்டப்பட்ட இறைச்சி துண்டுகள் அங்கிருந்த ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டிருந்திருக்கு. அது ஆரம்பத்துல ஏதோ ஒரு விலங்கோட இறைச்சி துண்டு என்று தான் நினைச்சிருக்காங்க. ஆனா பின்னாடி தான் அது என்ன சூப் என்று ரிவீல் ஆகியிருக்கு. அந்த கிச்சன்ல மரம் வெட்டுறதுக்காக பயன்படுத்துற சீசோ வாள், இறைச்சி வெட்டுறதுக்காக பயன்படுத்துற பெரிய கத்தி, சுத்தியல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த ஃப்ரிட்ஜில் மனித கால், பெருவிரல்கள் மற்றும் இறைச்சி துண்டுகள் வைக்கப்பட்டிருந்திருக்கு. அப்படி இந்த உடல் பாகங்களை ஃபாரன்சிக்ஸ் டெஸ்ட்டுக்கு அனுப்பி செக் பண்ணி பார்த்ததுல அது காணாமல் போன அபிச்சோ என்பதோட அருவருப்பான ஒரு முடிவும் கிடைக்குது. அதாவது அவங்க முன்னாடியே தயார் பண்ணப்பட்டு வச்சிருந்த அந்த சூப்ல கிடந்த இறைச்சி துண்டுகள் அபிச்சோயோட உடல் பாகங்கள் என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த கொலையில சம்பந்தப்பட்ட அலெக்ஸ் குவான், அந்தனி குவான் மற்றும் அவங்களோட அப்பா குவான் மற்றும் அவங்க அம்மா, அதோட இந்த கொலையில சம்பந்தப்பட்ட இன்னும் மூன்று பேரோட மொத்தம் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதற்காக இவங்க அபிச்சோயை கொல்லணும்? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. முன்னாடி சொன்னது போல குவான் குடும்பத்துக்கு அபிச்சோய் தான் வீடு வாங்கி கொடுத்திருக்காங்க. அது அலெக்ஸ் குவானோட அப்பா பேர்ல இருந்திருக்கு. ஆனா அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு அவங்க அப்பாவுக்கு அப்போ உரிமை இருக்கல. அதற்கான உரிமை அபிச்சோய் கிட்ட தான் இருந்திருக்கு. அந்த வீட்டை பத்து மில்லியன் டாலர்களுக்கு விற்கிறதுக்கு அபிச்சோய் முடிவு பண்ணிருக்காங்க. ஆனாலும் அந்த குடும்பத்தை அபி கைவிட நினைக்கல. அதற்கு பதிலாக வேற வீடு ஒன்று வாங்கி தாரதா தான் சொல்லியிருக்காங்க. அவங்க பிரான்ஸ் ப்ரொஜெக்டை முடிச்சிட்டு வரப்போ அந்த வீட்டை காலி பண்ணி தர சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை குவான் ஃபேமிலி ஏத்துக்கல. காரணம், அபியோட பணத்திலேயே அவங்க சொகுசா வாழ பழகிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு சொத்து அந்த வீடு மட்டும்தான். அதை அபி திரும்ப கேட்டதுனால அபி பிரான்ஸ்ல இருந்தப்போ அபியை கொல்ல திட்டம் போட்டிருக்காங்க. அபி மறுபடியும் பிரான்ஸ்ல இருந்து ஹாங்காங்குக்கு திரும்பிய பின்னாடி அவங்களோட குழந்தையை பார்க்க போக டிரைவர் கிட்ட வர சொல்லியிருக்காங்க. டிரைவராக இருந்தவர் அந்தோனி குவான். அபியை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம அவங்க முன்னாடியே வாடகைக்கு எடுத்து தங்கி இருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க. அபி கொல்லப்பட்ட விதம் ஹாங்காங்ல மட்டுமில்ல, உலக மீடியாக்கள்லையும் ரொம்பவே வைரலா பேசப்பட்ட ஒரு வழக்கு. இந்த கொலையில சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இப்போ ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.